நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்குங்க. முதலாவதாக வந்து சனி பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சனி பெயர்ச்சி பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சனியானது ஒரு சனி பகவானானவர் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் கடந்த இரண்டரை வருடங்களா காலங்களாக கும்பராசியில் இருந்தவர் தற்பொழுது மீன ராசிக்கு போறார். காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்திலிருந்து பனிரெண்டாம் இடமான மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு போறாருங்க. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் இருக்காருங்க. ரெண்டு முறை வக்ரமாகிறார். எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து வக்ரமாகிறார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை மாசத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் மாதம் வரைக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு முறை வந்து வக்ரமாகி வக்ர நிவர்ச்சி நிவர்த்தியும் ஆகி நமக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க சனி பகவான் காத்திருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு என்னன்னாங்க, நேர்மையானவருங்க. நேர்மையானவங்களுக்கு அதிக மரியாதை கொடுக்கக்கூடியவர், அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவானுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சனி பகவானுக்கான பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியாதுங்க. நல்ல குணம் இருக்கும். அதாவது யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய தன்மைங்க. இவங்க தப்பு பண்ணாலும் ஒத்துக்குவாங்க. நல்ல உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இந்த அளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்க கடந்த அஞ்சு வருஷ காலமாகவே ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அதுவும் குறிப்பாக அந்த ரெண்டரை வருஷ காலத்தில் எதை செஞ்சாலும் ஒரு இடைஞ்சல், தடங்கள், என்னப்பா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். இது மூன்றாவது சுற்றில் இருக்கவங்களுக்குலாம் உடம்பு பாடாக படுத்தி இருக்கும். ரெண்டாவது சுற்றில் இருக்கிறவங்களுக்கு தொழிலெலாம் நல்லபடியாக இருந்திருக்கும். ஆனால் அதை செய்ய முடியாத மாதிரி இடைஞ்சல்கள், குடும்ப சூழ்நிலை, பிரச்சனை. இதே பருவ வயதில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிப்பில் கவனம் இல்லாமல், இல்லை வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்காம இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்திருக்குங்க. அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. ஜென்ம சனி விலகிட்டாவே நமக்கு கிட்டத்தட்ட சனி வந்து நமக்கு முடிஞ்ச மாதிரிங்க. இந்த பாத சனியில சனி பகவான் கட்டாயம் நல்லது பண்ணுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதற்கான பலனை இந்த பாத சனியில சனி பகவான் கண்டிப்பாக கொடுத்தே தீருவாருங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லது எது, கெட்டது எது, உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ அடி துன்பம் இவ்வளோதான் இல்லைங்க வாங்கியிருப்பீங்க. ஆனால் அதுலேருந்து எல்லாமே இப்போ வந்து ஒரு முன்னுக்கு வர போகிறீங்க. அடுத்தவங்க நல்லதுன்னா உங்களுக்கு அக்கறை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். தான் வீடு தான் குழந்தைங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பீங்க. ஆனால் அவங்கெல்லாம் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி இப்போ உங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. கணவன் மனைவி பிரச்சனை கொஞ்சம் ரொம்ப பிரச்சனையாக இருந்ததுங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடமான மீனத்துக்கு வராருங்க. அங்கே இருந்து நாலாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இருக்கிற இடம் அப்படின்னா இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற இந்த கும்பராசிக்காரங்க இப்போ குடும்பத்தோட சேர்றதுக்கான காலகட்டம். இப்போ வந்து நான் வெளியூரில் வேலையில் இருக்கேங்க, வெளி மாநிலத்தில் வேலையில் இருக்கேன், குடும்பத்தோடு வந்து சேரணும், சொந்த ஊருக்கு வரணும், நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ உங்கள் குடும்பத்தோட ஒரு இடமா சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை எப்பாடுபட்டாவது இந்த சமயத்தில் காப்பாற்றிருவீங்க. ஆனால் புதுசாக வாக்கு கொடுக்கறத வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. பண வரவு பொறுத்த வரைக்கும் இப்போ அஞ்சு வருஷ காலமாக இருந்ததை விட இப்போ பண வரவு உங்களுக்கு நல்லாவே சாதகமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பண வரவுங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குடும்பத்துக்கிட்ட உட்காந்து மனம் விட்டு பேசி உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணிருக்கீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து வெளியூர் போகிறது, மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போகிறது, கோயில்களுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் குடும்பத்தை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும் நீங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் படுதுங்க. அப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்குறனால வராத பணம் வரும். ஏற்கனவே பணம் கொடுத்துட்டீங்க, எல்லாம் வந்துட்டு பாருங்கள், எனக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, என் குழந்தைய படிக்க வைக்கணுங்க, தங்கச்சிக்கு கல்யாணங்க, ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுதுங்க, நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டு கூட கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்களும் இலகன மனம் உங்களுக்கு என்ன கஷ்டப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி பரவாயில்ல நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே நம்ம கொடுத்து உதவலாமேன்னு கொடுத்துருப்பீங்க. ஆனால் திரும்பி கேட்பீங்க, அவங்களால கொடுக்க முடிஞ்சிருக்காதுங்க. அதனால சப்போ அவ்வளோதான் நாட்டிருக்கு இந்த பணம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பணம் இப்போ வர்றதுக்கான காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சொத்துக்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கான நல்லா இருக்குங்க. ஆனால் வீடுலாம் சொத்துலாம் வாங்கும்போது டாக்குமெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, வில்லங்கங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய கும்பராசிக்காரங்க பாருங்கள், இந்த சமயத்தில் வீடு கட்டுவாங்க, அதுக்கான யோகம் நல்லா இருக்குது. இருந்தாலும் முறைப்படி கவர்மெண்ட்டில் முனிசிபாலிட்டி இருந்தால் முனிசிபாலிட்டியில் பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் பண்ணுறது, இவ்வளோதான் வந்து பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கும். அந்த அளவில் வந்து கட்டுறது இந்த மாதிரியான அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அரசாங்க விதிகளை மீறாமல் நீங்கள் வந்து வீடுகள் கட்டும்போது அது உங்களுக்கு வந்து ரொம்பவே இந்த சமயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வீடு கட்டுறது எந்த இடைஞ்சல்கள் இல்லாமல் கட்டி முடிப்பீங்க. அடுத்து சனியோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வை எட்டாம் இடத்துல படுதுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பணம் ஏதாவது வராமல் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பணம் வரும். ஒரு சிலர் புதுசாக இந்த சமயத்தில் மெடிக்கல் இன்சூரன்ஸோ இல்லை லைஃப் இன்சூரன்ஸோ வந்து போட்டுக்குவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்குங்க. உங்களுக்கு ராகுவும் சாதகமாக இருந்த ராகுவும் ஜாதகத்தில் நல்லா சாதகமாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு இப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பணம் வர வருங்க. குருவும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்காருங்க. குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், ஒன்றாம் இடத்தை பார்க்கறனால பணவரவு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். சனியும் வந்து உங்களுக்கு பத்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. குருவும் வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பதினோராம் இடம் ஆசைகள் அபிலாஷைகள் சொல்லக்கூடிய இடங்க. நீண்ட நாள் ஆசை நிறைவாம நிறைவேறாமல் இருந்துச்சுன்னா கட்டாயம் நிறைவேறும். நீண்ட நாளாக வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. நீண்ட நாளாக புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அந்த தொழில் தொடங்க முடியல அப்படின்னா இப்போ அந்த தொழிலை தொடங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இல்லைங்க. ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்க, அது இப்போ ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். உங்களோட ஆசைகள் எந்த விதத்தில் நியாயமான ஆசைகளாக இருந்தாலும் அந்த ஆசைகள் இந்த சமயத்தில் கட்டாயம் நிறைவேறுங்க. உயர்கல்வியில் வந்து தடை இருந்துச்சுன்னா அந்த உயர்கல்வி தடையை நீக்கி ஆராய்ச்சி கல்வியை முடிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டங்க. ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் இந்த சமயம் ஒரு நல்லாவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தொழில் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானம் நல்லா இருக்கிறனால, குறிப்பாக பத்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குறனால தொழில் மூலியமாக லாபம், ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆக மொத்தம் ஒரு இந்த அஞ்சு வருஷ காலகட்டத்துக்கு போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாங்க. கட்டாயம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். கோடிகளை குவிக்க போகும் கும்பராசிலாம் நான் சொல்லலைங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்னும் இந்த சனிப்பெயர்ச்சியை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்க குலதெய்வத்துக்கு உரிய வழிமுறைகளை பயன்படுத்தி பூஜைகள் வந்து பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான காலமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, சனி பகவானோட சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி வந்து சூரியன் இருக்க இடத்துக்கு வராரா இல்லை சந்திரன் இருக்க இடத்துக்கு வராரா, இந்த மாதிரி பார்த்து தாங்க நம்ம பலன் எடுக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.